ஸோ இந்த வாரத்தோட பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் 7 வந்துட்டு முடிஞ்சிரும். இந்த வாரத்தோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஜய்வர்மா, தினேஷ், மாயா, அர்ச்சனா, விஷ்ணு, மணி இந்த மாதிரியா மொத்தமாக 6 பேர் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டிலுக்கான களத்தில் நின்னாங்க. பட் விஜய் பார்த்தீங்கன்னா இந்த வீக் மிட்ல வந்துட்டு எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாரு. ஸோ 5 பேருக்கு இடையில தான் வந்துட்டு கடுமையான போட்டி நிலவிட்டு இருந்துச்சு. வர்ற சனிக்கிழமைக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா இவங்களில் ஒரு ஆள் அப்படி இல்லைன்னா 2 பேர் வந்துட்டு எவிக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்துட்டு இப்போ எவிக்ட் ஆயிட்டாரு. ஸோ இந்த நிலையில் போட்டியாளர்கள் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா தங்களுக்கு ஓட்டு கேட்டுட்டு வராங்க. இப்போதைய நிலவரப்படி ரசிகர்கள் கிட்ட இருந்து கிடைத்த ஓட்டுகளை வச்சு பார்த்தா டைட்டில் ரேஸ்ல தொடர்ந்து அர்ச்சனா தான் முதலிடத்துல இருக்கிறாங்களாம். ஆனால் ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆச்சரியம் அளிக்கிற விதத்துல மணி இருக்கிறதா சொல்றாங்க. சேனல் கணக்கெடுக்கல வாக்குகளை மேற்கோள் காட்டி கிடைத்த தகவல்கள் தான் ஆக்சுவலி இது. ஸோ நம்ப தகுந்த தகவல். பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வர்ற ஓட்டுகளை பொறுத்தவரை விஜய் டிவியோட அதிகாரப்பூர்வ ஓடிடி தளமான ஹாட்ஸ்டார் மூலியமாக வர்ற ஓட்டுகள் தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். மற்றபடி நிறைய அன்அஃபிஷியல் ஓட்டிங் தளங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் வர்ற கருத்து கணிப்புகளில் வர்ற ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா நிஜமான கள நிலவரத்தை காட்டுமா அப்படிங்கிற மாதிரியா கேட்டால் கண்டிப்பாக அது சந்தேகம்தான். சரி, இப்போதைக்கு நம்பர் 1 இடத்துல அர்ச்சனா இருக்கிறது குறித்து யாருக்கும் எந்த ஆட்சேபனமும் இருக்க போகிறது கிடையாது. Because ஆரம்பத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்துட்டு முதலிடத்துல தான் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் சில தினங்கள் இவங்க அழுதுகிட்டு இருந்தாலுமே அதுக்கப்புறமா இவங்க நிகழ்ச்சிக்கு தேவையான கண்டென்ட்டை தர்றதுக்கு தவறுனதே கிடையாது. இன்னொரு புறம் வெளியில இவங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வேலைகளுமே அதிக அளவில் நடந்துட்டு இருக்கதா கூட சொல்லப்படுது. Because நிறைய பிஆர் டீம் வச்சு இவங்க அவங்கள ஃபஸ்ட்டு பிளேஸ்லேயே வச்சிட்ருக்கிறாங்க ப்ரொமோட் பண்ணி அப்படிங்கிற மாதிரியான கருத்துகளுமே இவங்க மேலே அதிகமாக தான் இருக்குது. ஆனால் 100 நாள் பிக் பாஸ் வீட்டில் இருந்தாலும் மற்ற போட்டியாளர்களோட கம்பேர் பண்ணும்போது மணி பார்த்தீங்கன்னா சுமாராக தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ஸோ மாயா, தினேஷ் இவங்க எல்லாருமே மணியை விட சிறப்பாக விளையாடினாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்படி இருக்கும்போது தான் கடைசி வாரத்தில் திடீர்னு மணிக்கு எப்படி ஆதரவு குவிஞ்சுது? ஸோ இந்த மாதிரியா வந்துட்டு நம்ம நிகழ்ச்சி தரப்புக்கிட்ட இருந்து பேசணும். எங்களுக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் பொதுவாக நிகழ்ச்சியோட கடைசி நேரத்தில் இப்படி சில விஷயங்கள் நடக்கும். போட்டியாளர்களுக்கு வெளியில் கிடைக்கிற ஆதரவில் எதிர்பாராத ஏற்ற இறக்கங்கள் உண்டாகும். முந்தைய சீசன்களில் இப்படியெல்லாம் நடந்திருக்குது. இப்பையும் ஃபைனலுக்கு ரெண்டே ரெண்டு நாட்கள் இருக்கிறதுனால இப்போ இருக்கிற நிலவரமும் மாறினா கூட மாறலாம் இந்த மாதிரியா வந்துட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மேலும் சில பெயர் குறிப்பிட விரும்பாத சோர்ஸ் சொன்ன தகவல் தான் இது. அது என்ன அப்படின்னா, கடந்த வாரம் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்த ரவீனா மணிக்கு திரட்டின ஆதரவு காரணமாக தான் இப்போ மணிக்கு கடைசி நேரத்தில் ஓட்டு குவியுது அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்படுது. மணியும் ரவீனாவும் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியாவே நல்ல நண்பர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒன்றா தான் சுற்றிட்டு இருந்தாங்க. நிகழ்ச்சியிலேருந்து ரவீனா எவிக்ட் ஆனப்போ கூட ரொம்பவே வருத்தப்பட்டு மணியை தனியாக கூட்டிகிட்டு போய் ஆறுதல் எல்லாமே சொன்னாங்க ரவீனா. இந்த நிலையில் நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்த ரவீனா தன்னோட ரசிகர்கள் கிட்ட மணிக்கு ஆதரவாக ஓட்டு போட சொல்லி கேட்டுட்டு வராங்க. ஸோ அதனால தான் இப்போ மணிக்கு ஆதரவு பெருகி இருக்குது இந்த மாதிரியா சொல்கிறாங்க. ஸோ ரவீனா கிட்டவே இது குறித்து நம்ம கேட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்கள நம்ம காண்டாக்ட் பண்ணோம். பட் நம்மக்கிட்ட பேசின ரவீனாவோட மாமா பார்த்தீங்கன்னா, பொதுவெளியில் ரவீனா எங்கேயாச்சும் அப்படி சொல்லியிருக்காங்களா? நிகழ்ச்சி 2 நாளில் முடிய போகுது, அதுக்குள்ளே இப்படி ஒரு தகவலா? ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க இந்த மாதிரியா வந்துட்டு முடிச்சுக்கிட்டாரு. எனிவே ரவீனா உண்மையிலேயே மணிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போது மணி பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் அன்அஃபிஷியல் ஓட்டிங் கிடையாது மக்களே, ஹாட் ஸ்டார் ஓட்டிங்கில் வந்துட்டு மணி 2வது இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.